அனைவருக்கும் வணக்கம். நம்மை பெற்ற தாய் தந்தையர்களை நம்ம வணங்கிக்குவோம். நமக்கு இந்த கல்வி ஞானத்தையும் திறமையையும் வழங்கிய குருமார்களுக்கு நமது வணக்கத்தை தெரியப்படுத்திக் கொள்வோம். இன்றைக்கு உங்களிடம் என்னை இந்த யூடியூப் மூலமாக சந்திக்க வைத்திருக்கக்கூடிய பிரபஞ்சத்திற்கு நம்மளுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரியப்படுத்திக் கொள்வோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு, உணவு நம்மளுடைய எண்ணங்களையும் உடலமைப்பையும் மாற்றுமா அப்படின்றத இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது சர்ச்சைக்குரிய விஷயமாக தான் இருக்குது. ஏன்னா இப்போ வெளிநாட்டில் இருக்கவங்க எல்லாருமே நிறைய மாறுதல்களோட ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம், அந்த சைனீஸ் ஐட்டம், நான் வெஜிடேரியன் இதெல்லாம் நிறைய சாப்பிட்றாங்க. இப்போ இண்டியன்ஸ்லேயே 3 வேளையும் நான் வெஜிடேரியன் சாப்பிட்ற ஆட்களும் இருக்கிறாங்க. அதே மாதிரி வெஜிடபிள்ஸ் சாப்பிட்ற ஆளுங்களும் இருக்காங்க, குக் பண்ணி சாப்பிட்ற ஆளுங்களும் இருக்காங்க, குக் பண்ணாமல் சாப்பிட்ற ஆளுங்களும் இருக்காங்க. இது எல்லாமே நம்மளுடைய உடலையும் மனதையும் மாற்றுமா? இது ஒரு சின்ன எக்ஸாம்பிள் மூலமாக பார்ப்போம். ஒரு குரு ஒரு ராஜாவை பார்க்க வராரு. அன்னைக்கே அவருக்கு தடபுடலாக விருந்து வைக்கிறாங்க. அன்னைக்கு விடியற் காலையிலேயே யார்கிட்டையும் சொல்லாமல் அந்த குரு கிளம்பிட்டார். ராஜா தேடி தேடி பார்க்குறாரு, எங்கேயும் இல்லை. ஆனால் அவருடைய மிக முக்கியமான ஆபரணங்கள், விலை உயர்ந்த நகைகள் இதையெல்லாம் காணோம். நாடு முழுவதும் தேட சொல்கிறாரு, தேடுறாங்க, ஆனால் ஒன்றும் கிடைக்கல. அன்றைக்கி ஈவினிங் திரும்ப குரு வந்துடுறாரு. வந்து ராஜா கிட்ட மன்னிப்பு கேட்குறாரு. ராஜா, இந்த மாதிரி நான் தான் உங்களுடைய பொருட்கள்லாம் எடுத்துகிட்டு போனேன், அது ஏன் அந்த டைமில் எனக்கு அந்த எண்ணம் வந்துச்சுன்னு தெரில, போயிட்டேன், நான் எடுத்துகிட்டு போயிட்டேன். ஒரு ஈவினிங் மாதிரி எனக்கு இதை நம்ம செஞ்சது தப்புன்னு தோணுச்சு, திரும்ப கொண்டு வந்து உங்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க. ஆனால் நேற்று நைட்டு நீங்கள் கொடுத்த விருந்துக்கு அப்புறம்தான் இந்த மாதிரியான ஒரு உணர்வு எனக்கு வந்துச்சு அப்படின்னு குரு சொல்கிறார். அப்புறம் உடனே ராஜா ஆராய்ச்சி பண்ணுறாரு. இந்த உணவு எங்கேருந்து வந்துச்சு, இதுக்கான பொருட்கள், சமையலுக்கு தேவையான பொருட்கள்லாம் எங்கேருந்து வந்துச்சு, எல்லாம் செக் பண்ணுறாங்க, எல்லாம் கரெக்டாக தான் இருக்குது.
சரி வாங்க நாம் அந்த பண்டகசாலைக்கு போவோம், அதாவது அந்த குடோன் இருக்குது இல்லையா, அரிசி பருப்பு இதெல்லாம் வச்சுருக்க குடோனுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜா, குரு, மந்திரி எல்லாம் வந்து அந்த குடோனுக்கு போகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னாக்கா அங்கே அந்த பண்டகசாலை அதிகாரிகிட்ட கேட்குறாங்க, நேற்று விருந்துக்கு எங்கேருந்து அரிசி கொடுத்த, பருப்பு கொடுத்த அப்படின்ட்டு அவர் ஒரு இதை காமிக்கிறாரு. இது எப்படி நமக்கு கிடைச்சதுன்னு குரு கேட்குறாரு. காவலர்கள் கொண்டு வந்தாங்க, அது எங்கேருந்து கொண்டு வந்தாங்கன்னு தெரில அப்படின்னு அந்த அதிகாரி சொல்கிறாரு. அப்போ இது மேக்சிமம் பார்த்திங்கன்னா விவசாயிகள் மூலமாக தான் வந்து இது வந்திருக்க வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் அந்த காவலர்களை கூப்பிட்டு விசாரிக்கலான்றதுக்காக அந்த காவலர்களை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. அவங்க சொல்கிறாங்க, நேற்று 2 நாளைக்கு முன்னாடி ஒரு பெரிய கும்பல் வந்து விவசாயிகள்கிட்ட இருந்து அந்த உணவுப் பொருட்களை திருடிட்டு போயிட்டு இருந்தாங்க. அவங்கள நாங்கள் சேஸ் பண்ணி அவங்கள பிடிச்சி சிறையில் அடைச்சிட்டு அந்த உணவுப் பொருட்களை கொண்டு வந்து இங்கே வச்சுருக்கோம், அதிலிருந்து தான் உங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலி ஒரு விவசாயி தான் அந்த விளைபொருட்களை, அந்த உணவுப் பொருட்களை உற்பத்தி பண்ணியிருக்கார். ஆனால் அதை எடுத்துகிட்டு போனது ஒரு திருட்டு கும்பல். அவங்கக்கிட்ட இருந்து இவங்க அதை வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ இவ்வளோ சென்சிட்டிவான விஷயம். இந்த சென்சிட்டிவான விஷயம் விளைவித்தது ஒருத்தர், எடுத்துகிட்டு போனது ஒருத்தர், சமைச்சது ஒருத்தர், எல்லாம் வந்து கரெக்டாக இருக்குது. ஆனால் அவன் திருட்டு புத்தியோடு அந்த உணவுப் பொருட்களை எடுத்துகிட்டு போனதுனால அந்த வைப்ரேஷன் இந்த அரிசியில் கலந்து அது குருவை பாதித்து அவருக்கு அந்த திருட்டு புத்தி வந்திருக்கு. கட்டாயம் இது நம்புகிற மாதிரியே இல்லை தான். ஆனால் இதை நம்பவும் முடியும். எப்படின்னா, நீங்கள் ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கிறீங்கன்னா ரொம்ப மைன்யூட்டான விஷயங்களை கூட உங்களால் கவனிக்க முடியும். ஒன்றும் இல்லை, இப்போ நிறைய சயின்டிஸ்ட்டு பார்த்திங்கன்னா எங்களுக்கு கனவுல தான் சில விஷயங்கள் தோணுச்சு, நாங்கள் ஆழ்ந்து அப்படியே மெய் மறந்து இருக்கும்போது எங்களுக்கு இந்த விஷயம் தோணுச்சு அப்படின்னு இப்போ ஐன்ஸ்டைனே இந்த மாதிரி தான் வந்து நிறைய விஷயங்களை வந்து சொல்லியிருக்காரு. ராமானுஜர் சொல்லியிருக்காரு. CV Raman கூட வந்து இந்த மாதிரியான விஷயங்களை வந்து சொல்கிறார். ஒரு கப்பலில் நான் ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருந்தேன், அப்போ தான் இந்த ஸ்பெக்ட்ரம், அந்த நிறமாலை அதை வந்து எனக்கு தோணுச்சு. கடலை பார்த்துக்கிட்டே இருந்தேன், கடலில் வந்து திடீர்னு ப்ளூ கலர் இருக்கே, வானத்தில் ப்ளூ கலர் இருக்குது, கடலில் ப்ளூ கலர் இருக்குது, ஆனால் அள்ளி பார்த்தா அந்த ப்ளூ கலரை காணோம், இது ஏன் இப்படி அப்படின்றத நான் அப்போ தான் வந்து ஆழ்ந்து யோசனை பண்ணும்போது டக்குன்னு எனக்கு கிளிக் ஆச்சு. ஆக்சுவலாக இதுக்கு தான் அவருக்கு வந்து நோபல் பரிசு கிடைச்சிது அந்த ட்ராவலில்.
கடலில் ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கார். அந்த ட்ராவலில் அவருக்கு கிடச்சிருக்கு அந்த மாதிரியான ஒரு மிகப்பெரிய விஷயம். ஸோ ரொம்ப சென்சிட்டிவான, ரொம்ப ஃபைன் டியூனிங்கில் இருக்கக்கூடிய ஒருத்தரை ஒரு சின்ன வைப்ரேஷன் கூட மாற்றி விட்ரும். இது வந்து கிரேட் எக்ஸாம்பிள். அதே மாதிரி நம்ம சாப்பிட்ற உணவுப் பொருட்கள் உள்ளே போய் நம்மளுடைய குணங்களையும் மாற்றுது. அவர் குரு வந்து ரொம்ப ஃபைன் டியூனில் இருந்தார். அதனால் அந்த சின்ன வைப்ரேஷன் கூட அவருடைய குணாதிசயத்தை மாற்றுற மாதிரியான ஒரு சூழ்நிலை உருவாகியிருந்தது. அதே மாதிரி தான் நம்மளுடைய உணவுப் பொருட்கள் நம்ம இன்னும் அந்தளவுக்கு ஃபைன் டியூன் ஆகலை. அதனால் நமக்கு வந்து யார் அரிசி கொடுக்குறாங்க, யார் வந்து காய்கறி விளைவிக்கிறாங்க, அந்த மாதிரியான விஷயங்கள் நம்மளை மாற்றலை இன்னும். ஏன்னா நம்ம அந்த குரு அளவுக்கு வந்து ஒரு ஃபைன் டியூனுக்கு நம்ம இன்னும் வரல. ஆனால் ஒரு ஆடு இருக்குது, கசாப்பு கடையில் ஆட்டை கட்டி வச்சுருக்காங்க. அதை வெட்ட போகிறாங்கன்றது அதுக்கு தெரியும். அதனுடைய உடம்புல ஏகப்பட்ட ஹார்மோன்ஸ் வந்து செக்ரேட் ஆகும் அந்த டைமில். அந்த பயத்தில் எல்லா உயிர்களுக்குமே நம்ம சாக போகிறோன்றது கட்டாயம் தெரிஞ்சிடும். இப்போ உங்களை ஒருத்தர் குத்த வராரு, நீங்கள் சாக போகிறீங்கன்ற ஒரு கண்டிஷனில் உங்கள் உடம்பு எப்படி துடிக்குமோ அதே மாதிரி எல்லா ஜீவராசிகளுக்கும் அந்த தன்மை உண்டு. அப்போது அந்த உடம்புல செக்ரேட் ஆகிற அந்த கெமிக்கல், அந்த அட்ரினலின், மற்ற மற்ற இன்னும் அந்த பயத்தை உருவாக்கக்கூடிய, படபடப்பை உருவாக்கக்கூடிய ஒரு ஹார்மோன் கட்டாயம் வந்து அதனுடைய உடம்புல தான் இருக்கும். நீங்கள் என்ன தான் பயங்கரமாக குக் பண்ணாலும், 10 விசில் விட்டு குக்கரில் நான் வேக வச்சுட்டேன் டாக்டர், அதெல்லாம் காணா போயிடுச்சின்னு சொன்னாலும் அந்த மீட்டில் அது கலந்து தான் இருக்கும். வேர்க்கடலை எடுக்கிறீங்க, உள்ளே எண்ணெய் இருக்கிறது உங்களுக்கு தெரியுதா? ஆட்டினா தானே வெளியே வருது. அதே மாதிரி தான் எவ்வளோ தான் நீங்கள் குக் பண்ணிங்கனாலும் அதனுடைய விஷயங்கள் அந்த மீட்டில், அந்த இறைச்சியில் கட்டாயம் இருக்கும். இதை சாப்பிடும்போது நம்மளுடைய குணாதிசயம் கட்டாயம் மாறுது. ஏன் நான் இதை கன்ஃபார்மாக சொல்கிறேன்னா, பல வருடங்களுக்கு முன்னால் நானும் அசைவ உணவு பிரியன்தான். ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு 20 இயர்ஸ் பேக், நாம் சாப்பிடாத அசைவ பொருட்களே இல்லைன்ற அளவுக்கு நம்ம சாப்பிட்டுட்டு இருந்தோம். அப்போ நம்மளுடைய குணாதிசயம், குணம் இருந்த தன்மைக்கும் இப்போ வெஜிடபிள் அந்த ஒன்லி சைவம் மட்டும்தான் அப்படின்ற நிலைமைக்கு நம்ம மாறினதுக்கப்புறம் நம்மளுடைய குணாதிசயத்துக்கும் நம்மளுடைய உடலமைப்புக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஸோ ஒரு அரகண்டான மனநிலை, ஒரு முட்டாள்தனமான மனநிலை, ஒரு படபடப்பான மனநிலை, அவசர முடிவு எடுக்கிறது, முன்கோபம், இது எல்லாத்துக்குமே நம்மளுடைய உணவுப் பொருட்களும் மிக முக்கியமான பங்கு வகிக்குது. அதில் எந்தவித சந்தேகமுமே இல்லை. உங்களுக்கு நோய்த்தன்மை இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க, மனசு சாந்தமாக இருக்கணும்னு நினைக்கிறீங்க, மற்றவங்கள மாதிரி நம்ம நல்லா யோசனை பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஃபைன் டியூனிங்காக இருக்கணும்னு நினைக்கிறீங்க, ரொம்ப ஷார்ப்பாக ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. ஆனால் உங்கள் உணவை மாற்றாமல் இந்த கேரக்டர் உங்களுக்கு வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதுக்கு நீங்கள் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணணும்.
ஆனால் உங்கள் உணவு தன்மையை நீங்கள் மாற்றும் போது உங்கள் உடல் வந்து ரொம்ப லேஸ் ஆகிடும். இயற்கையோட பிரபஞ்சத்தோட இணைஞ்சிருக்கும். இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணுன்னா உங்களுடைய ஆண்டனா, உங்கள் உடல் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி அலைன் ஆகிருக்கணும். அப்போ தான் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு வந்து ஒரு சில விஷயங்களை உணர்த்தும். அதுதான் அந்த ஃபைன் டியூன். அப்படி தான் நிறைய சயின்டிஸ்ட் வந்து நிறைய விஷயங்களை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அவங்க பிரெயின் ஆக்டிவேட் ஆகிறதுக்கு இது வந்து மிக முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. ஸோ நண்பர்களே, உணவு கட்டாயம் உங்களுடைய குணத்தையும் உடலையும் மாற்றும்ன்றதில் எந்தவித சந்தேகமுமே இல்லை. உங்கள் உணவு அது எதுவாக வேணால் இருக்கட்டும், அசைவ பிரியர்களாக இருங்க, சைவ பிரியர்களாக இருங்க, நீங்கள் மாறணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் உணவை கட்டாயம் மாற்றிக்கோங்க. டைமுக்கு சாப்பிடுங்க, கரெக்டானதை சாப்பிடுங்க, செலக்டிவாக சாப்பிடுங்க, வெஜிடபிள்ஸ் நிறைய சேர்த்துக்கோங்க, ஸ்ப்ரவுட்ஸ் நிறைய சேர்த்துக்கோங்க. அதை பற்றி நிறைய யூடியூப்ஸில் இருக்குது. எது எது எப்போ எப்போ சாப்பிட்லாம், என்ன சாப்பிட்லாம், எவ்வளோ சாப்பிட்லாம் எல்லாம் இருக்குது. பட் நீங்கள் என்ன சாப்பிட்றீங்க அப்படின்றத கான்சியஸாக இருங்க. நிறைய பேர் சாப்பிடும்போது என்ன சாப்பிட்றோன்னே தெரியாமல் வீடியோவை பார்த்துக்கிட்டு, படத்தை பார்த்துக்கிட்டு, டிவியை பார்த்துக்கிட்டு, குழந்தைங்கள்லேருந்து 60 வயசு ஆட்கள் வரைக்கும் நான் நிறைய பேர்த்த பார்த்துருக்கேன். தயவு செய்து அந்த பழக்கத்தை விட்டுருங்க. அவேர், நீங்கள் என்ன சாப்பிட்றீங்கன்றதை கொஞ்சம் கவனித்து சாப்பிடுங்க. அப்போ தான் அது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். நீங்கள் செய்கிற வேலையில் கான்சன்ட்ரேஷன் இல்லைன்னா கட்டாயம் அந்த வேலை முழுமை அடையாது. அதே மாதிரி தான் உணவும். சாப்பிடும்போது உணவில் கவனத்தை செலுத்துங்க, உணவுக்கு மரியாதை கொடுங்க. அப்போ தான் அது உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். நன்றி நண்பர்களே, thank you.